வணக்கங்க. நான் ஒசூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயம்புத்தூர் போகணுன்ட்டு டிக்கெட் எடுக்க போனேன். பத்து மணிக்கு ட்ரெயினுன்னு சொன்னாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்ம் போனேன். பிளாட்ஃபார்மில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்தது. வந்து அதுவாக வந்து இந்த மாதிரி நான் ஒசூரில் நான் வேலை பார்க்குறேன், இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் வந்து திருப்பூர் போகணும், திருப்பூர்லேருந்து திருச்சி போகணும் அப்படின்னுச்சு. நான் சொன்னேன், திருச்சி போகிறதுக்கு எதுக்கு திருப்பூர் போய் போகணும், சரிப்பா எனக்கு சரியாக தெரியல, கவனமாக போப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் ஸ்நாக்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தது. வந்துட்டு ஃபோனில் மாமான்னு மாமான்னு பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு தண்ணி வாங்க மறந்துட்டேன்க்கா அப்படின்ச்சு. போய் தண்ணி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னேன். தண்ணி வாங்கவே போகலை. அப்புறம் என் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா என்னை நல்லா பார்த்துக்குவாங்க, நான் செல்ல பிள்ளை, நான் இங்கே ஒசூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன், நான் போனேன்னா எனக்கு சிக்கனு மட்டனு எல்லாமே எடுத்து சமைப்பாங்க, என்னை ஸ்பெஷலாக கவனிப்பாங்க, எங்கள் வீட்டில் விறகு அடுப்பு தான், நாங்கள் குடிசை வீடு தான் அப்படின்னு அந்த பிள்ளை நான் கேட்கவே இல்லை, அதுவாக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அக்கா வாங்கக்கா பாத்ரூம் போகலாம் அப்படின்ச்சு. இல்லைப்பா நான் வரலப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னேன். இல்லை அக்கா வாங்க எனக்கு பயமாக இருக்குங்க்கா அப்படின்ச்சு. நான் நினச்சேன், ஏன்னா ஒசூருக்கு இவ்வளோ தூரம் வந்து வேலைக்குன்னு வந்திருக்க பொண்ணு பாத்ரூம் போக பயமாக இருக்குன்னு சொல்லுது அப்படின்ட்டு, பக்கத்து பிளாட்ஃபார்ம் தான், அங்கே போப்பா பாத்ரூமுக்கு அப்படின்னா, வாங்கக்கா பயமாக இருக்குது அப்படின்ச்சு. நான் வரலப்பா, என்னை ஆளை விடு, நீ போயிட்டு வா அப்படின்னேன் நான். வாங்க வாங்கன்னுச்சு. இல்லைப்பா நான் வரல, நீ போயிட்டு வா அப்படின்னேன். இந்த மாதிரி யாரும் கூப்பிட்டாங்கன்னா போகாதீங்க, அப்படியே கூட்டு போய் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க, மயக்க மருந்து தடவி விட்டுருவாங்க, கவனமாக இருங்க, எங்கேயும் போ யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போகாதீங்க.